வணக்கம். கர்நாடகா சங்கீதம். இந்த பேரை கேட்டாலே நம்ம மனசுக்கு என்ன வரும்? கடுமையான இலக்கணங்கள், தெய்வீகமான ராகங்கள், ஒரு மிதமான கம்பியம், இப்படிதானே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த மாபெரும் இசை மரத்தோட வேர்கள் நம்ம நினைக்கிறத விட ரொம்பவே ஆழமா நம்ம மண்ணுக்குள்ளேயே இருக்கு. வாங்க, இந்த இசையின் மறைக்கப்பட்ட வேர்களை தேடி ஒரு பயணம் போவோம்.
இந்த கேள்விதாங்க, இதுதான் நம்ம இன்னைக்கு அலச போற விஷயத்தோட அச்சாணியே. கர்நாடக சங்கீதம் என்பது தெய்வங்களுக்காக உருவாக்கப்பட்டதா, இல்ல நம்மள மாதிரி மக்கள் கிட்டேருந்து மக்களுக்காக உருவானதா? வாங்க, இதுக்கான விடையை தேடலாம்.
முதல்ல இத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான உதாரணம் எடுத்துக்கலாமா? கர்நாடக சங்கீதத்தை ஒரு பெரிய நதியா கற்பனை செஞ்சுக்கோங்க. ஒரு நதிக்கு எங்க இருந்து தண்ணி வருது? பல சின்ன சின்ன ஓடைகள் ஒன்னு சேர்றதால தானே?
அதாவது ஒரு பக்கம் தெய்வங்களிடமிருந்து வந்ததா சொல்லப்படுற ரொம்பவே கராரான விதிகளோட வர்ற மார்க்கம்ங்கிற ஓட, இன்னொரு பக்கம் நம்ம மக்களோட உணர்ச்சிகள்ல இருந்து பிறந்த துள்ளலான தேசிங்கிற ஓட. இது ரெண்டும் ஒன்னு சேரும்போது தான் கர்நாடக சங்கீதம்ங்கிற அந்த பிரம்மாண்டமான நதியே உருவாகுது.
சரி, இப்போ இந்த மார்க்கம் தேசின்னு சொல்றோமே, அப்படின்னா என்ன? நிஜமாவே இது ரெண்டும் வேற வேறயா, இல்ல ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்கா? வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு பக்கம் மோட்சத்தை அடையணுங்கிற ஒரே குறிக்கோளோட ரொம்ப கடுமையான இலக்கணத்தோட வர்றது மார்க்க சங்கீதம். இன்னொரு பக்கம் அதெல்லாம் இல்லப்பா, மனசுக்கு சந்தோஷமா இருக்கணும், நம்ம உணர்ச்சிகளை வெளிப்படுத்தணும்னு வர்றது தேசி சங்கீதம். ஒன்னு தெய்வத்துக்காக, இன்னொன்னு மக்களுக்காக. சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் வித்தியாசம்.
மார்க்கம்னா ரொம்ப சிம்பிள். பெரிய பெரிய முனிவர்கள் வகுத்த விதிகள். நாட்டிய சாஸ்திரம் மாதிரி பெரிய நூல்கள்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். இங்க என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இடமே இல்ல. நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், ஆன்மாவை உயர்த்துறது.
ஆனா இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான நபர் வராரு. அவர்தான் மதங்க முனிவர். அவர்தான் முதல் முறையா தேசிய இசைக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கறாரு. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, எது மனிதர்களின் இதயங்களை மகிழ்விக்கிறதோ அதுவே தேசிய இசை. எவ்வளோ அழகான ஆழமான வார்த்தை பாருங்க.
சரி, இதெல்லாம் தியரி, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? நாட்டுப்புற இசை செவ்வியல் இசைக்குள்ள வந்துச்சுன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம்? முதல் மற்றும் முக்கியமான ஆதாரம் ராகங்கள்.
ஒரு சாதாரண நாட்டுப்புற மெட்டு எப்படி ஒரு பெரிய செவ்வியல் ராகமா மாறுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, ஒரு சூப்பரான உதாரணம் மூலமா இத பார்க்கலாம்.
அடேங்கப்பா, என்ன ஒரு மாற்றம் பாத்தீங்களா? இன்னைக்கும் நீங்க புன்னாகவராளி ராகத்தை கேட்டீங்கன்னா எங்கேயோ ஒரு மூலையில அந்த பாம்பாட்டியோட மகுடி சத்தம் கேட்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி தான் ஆனந்த பைரவி. சில சமயம் இலக்கண விதிகளை கூட மீறி நம்ம மனசு அப்படியே உருக்கிடும். இதுக்கு காரணமே அதோட நாட்டுப்புற வேர்கள் தான். ஓடக்காரங்க பாட்டுல இருந்து வந்த நவரோஜ் ராகம் இன்னைக்கு பெரிய கச்சேரிகள்ல தாலாட்டு பாடலா மாறி நிக்குது.
இது மட்டும் இல்ல, செஞ்சுரொட்டி, குறிஞ்சின்னு பல ராகங்களோட பேர்லயே அதோட ஆதாரம் இருக்கு. இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாட்டுப்புற இசைங்கிறது ஏதோ அப்பப்போ வந்துட்டு போற விஷயம் இல்ல, அது கர்நாடக சங்கீதத்தோட ரத்தத்திலேயே கலந்திருக்கு.
மெட்டு மட்டும் இல்லைங்க, ஒரு பாட்டோட உயிர்நாடியே அதோட தாளம் தானே. அந்த தாளத்திலையும் இந்த நாட்டுப்புற தாக்கம் ரொம்பவே ஆழமா இருக்கு. அது எப்படின்னு பாப்போமா?
நீங்க கிராமத்து திருவிழாக்கள்ல கேட்கிற அந்த துள்ளலான தாளத்தையும் கச்சேரிகள்ல சில பாடல்களுக்கு வர்ற தாளத்தையும் கவனிச்சிருக்கீங்களா? ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அந்த ஒரு நேச்சுரல் ஃப்ளோ, அந்த ஒரு துள்ளல், அதுதான் நாட்டுப்புற இசையோட அடையாளம். அது செவ்வியல் இசைக்கு ஒரு புதிய எனர்ஜியை கொடுத்துச்சு.
உதாரணத்துக்கு இந்த மிஸ்ரஷாபு தாளத்தை எடுத்துக்கோங்க. இதுல மொத்தம் ஏழு தட்டு. ஆனா அத ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு நேரா தட்ட மாட்டாங்க. அத மூணு கூட்டல் நாலு, அதாவது தா கி ட த கத்தி மீ அப்படின்னு பிரிச்சு தட்டுவாங்க. இந்த சமமில்லாத அமைப்பு தான் அந்த துள்ளலை கொடுக்குது. இது நேரா நாட்டுப்புற பாடல்கள்ல இருந்து வந்தது. காவடி சிந்து இது ஒரு பர்ஃபெக்ட் உதாரணம். முருகன் கோவிலுக்கு காவடி எடுக்கும்போது பாடப்பட்ட இந்த இசை வடிவம் எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே கச்சேரி மேடைகளுக்கும் வந்துச்சு. இதுதான் நாட்டுப்புற இசைக்கும் செவ்வியல் இசைக்கும் இருக்கிற ஒரு நேரடி பாலம். சரி, இந்த நாட்டுப்புற ராகங்கள் தாளங்கள் எல்லாம் தானா வந்து சேர்ந்துருச்சா? இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய இயக்கமே இருந்திருக்கு. சில முக்கியமான ஆளுங்க இத முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க. அவங்கள பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். அதுதான் பக்தி இயக்கம். கடவுளை அடையிறதுக்கு இசை ஒரு சுலபமான வழின்னு அவங்க நம்புனாங்க. ஆனா அது எல்லாருக்கும் புரியணும்னா அது மக்கள் மொழியில அவங்களுக்கு பிடிச்ச மெட்டுல இருக்கணும் இல்லையா? அதனால பண்டிதர்களோட சமஸ்கிருதத்தை விட்டுட்டு மக்கள் பேசுற மொழியில பாட ஆரம்பிச்சாங்க. இங்கதான் மார்க்கமும் தேசியமும் ஒன்னா கை கோர்த்துச்சு. இதுல ரொம்ப முக்கியமானவர் புரந்தரதாசர். அதனாலதான் அவரை கர்நாடக இசையின் தந்தைனே சொல்றோம். அவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? ஆயிரக்கணக்கான பாடல்களை, ஆமாங்க ஆயிரக்கணக்கான பாடல்களை சாதாரண மக்கள் பேசுற கன்னட மொழியில அவங்க தினமும் கேட்கிற நாட்டுப்புற மெட்டுகள்ல உருவாக்குனார். இதனால பெரிய இசையும் பெரிய ஆன்மீகமும் பாமர மக்களோட வீட்டுக்கே போய் சேர்ந்துச்சு. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா? இன்னைக்கு நாம கச்சேரியில ஒரு பாட்டோட ஃபார்மேட் எப்படி இருக்கு, பல்லவி, அனுபல்லவி, சரணம்னு சொல்றோம்ல, இந்த ஃபார்மேட்டை கூட நாட்டுப்புற கதை பாடல்கள் இருந்து எடுத்தது தாங்க. தாக்கம் எவ்வளவு ஆழமா இருக்குன்னு இப்ப புரியுதா?
சோ சுருக்கமா சொல்லணும்னா நாட்டுப்புற இசை கர்நாடக சங்கீதத்துக்கு என்னவெல்லாம் கொடுத்துச்சு? புதுசு புதுசா ராகங்களை கொடுத்துச்சு, ரத்தத்துல ஒரு புது துடிப்பை கொடுக்கற மாதிரி தாளங்களுக்கு உயிர் கொடுத்துச்சு. எல்லாத்துக்கும் மேல இந்த இசை வெறும் கணக்கு போட்டு பாடுற ஒரு விஷயமா இல்லாம மனச தொடுற ஒரு உணர்ச்சிகரமான கலையா இன்னைக்கும் இருக்கிறதுக்கு காரணமே இந்த நாட்டுப்புற வேர்கள் தான்.
அப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். ஒரு இசை தெய்வீகமா ஆகணும்னா அது முதல்ல மனுஷனோட மனசை தொடணும்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது எது நாட்டுப்புறம், எது செவ்வியல்? இந்த ரெண்டுக்கு நடுவுல நாமளா ஒரு கோடு போட்டு வச்சிருக்கோமா, இல்ல உண்மையிலேயே அப்படி ஒரு கோடு இருக்கா? யோசிச்சு பாருங்க.